மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தியின் நேரம் என்ற இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம். தேவ பிள்ளைகளை நன்றி சொல்லுகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு கூட இந்த நாளிலும் நீங்க இடைபட போகிற உம்முடைய சத்தியமுள்ள வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். அந்த வார்த்தைக்கு எங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆதியும் அந்தமும் இல்லாய் சரணம், அது முன் அது முன் அது முன் சரணம். அல்பா ஓமேகாவே சரணம், அல்பா ஓமேகாவே சரணம், அடியே நடுவே முடிவே சரணம். சரணம் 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 இயேசுநாதா சரணம். சரணம் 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 இயேசுநாதா சரணம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென் ஆமென். இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகளை நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் எழுபத்தி ஆறு இரண்டு. சாலேமில் அவருடைய கூடாரமும் சீயோனில் அவருடைய வாசஸ்தலமும் இருக்கிறது. ஆமென். தெய்வ பிள்ளைகளே, இந்த சங்கீதத்தை ஆசா பாடுகிறார். இஸ்ரவேலிலே நம்முடைய தேவனுடைய நாமம் பெரியது, அவர் பயங்கரமானவர், அவர் பெரியவர் என்பதற்கு ஒரு பெரிய விளக்கமே ஆசாப் கொடுக்கிறார். இந்த சங்கீதத்திலே நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொல்லுகிறார் பாருங்கள். யுத்தத்தை முடிவடைய பண்ணுகிறவர், மகத்துவம் உள்ளவர், கொள்ளையுள்ள பர்வதங்களை பார்க்கிலும் அவர் பிரகாசம் உள்ளவர். நம்முடைய தேவனுடைய வல்லமையை பார்க்கும்போது தைரிய நெஞ்சுள்ளவர்களே கொள்ளையிடப்பட்டு என்ன செய்யறாங்களாம், நித்திரை அடைந்து அசந்தார்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, வல்லமை உள்ள எல்லா மனுஷருடைய கைகளுமே அவங்களுக்கு என்ன செஞ்சுட்டு உதவாமற் போயிற்று. நம் தேவனுடைய வல்லமை அப்படிப்பட்ட ஒரு பெரிய வல்லமையா இருந்தது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் அவருடைய வல்லமையை கண்டிப்பாக அவர் விளங்க பண்ணுவார். ஒவ்வொரு காரியத்திலும் அதை நாம் விசுவாசிக்க போகிறோம். நம்முடைய தேவனுடைய கண்டிதத்தினால் என்ன நடக்குமாம்? ரதங்களும் குதிரைகளுமே உறங்கி விழுந்துருமா. ஏழாம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார் பாருங்க, நீர் பயங்கரமானவர் ஆண்டவரே, உமது கோபம் மூளும் போது உமக்கு முன்பாக யாருமே என்ன செய்ய முடியாது, நிற்க முடியாது. நீர் நியாயம் விசாரிக்க எழும்பும் போது, சிறுமைப்பட்டவர்களை ரட்சிக்க எழும்பும் போது பூமி எப்படி இருக்குமா? பயந்து அமருமாம். தெய்வ பிள்ளைகளை, அப்படிப்பட்ட அவருடைய வல்லமையை அவர் தெளிவாய் பாடுகிறார். நம்முடைய தேவன் மனிதனுடைய மிஞ்சும் கோபத்தை அவர் அடக்குகிறவர். யாராயிருந்தாலும், எப்பேற்பட்ட கோபம் கொண்ட மனிதனாயிருந்தாலும் அந்த கோபத்தை நம்முடைய தேவனுடைய வல்லமை அடக்கும் என்று சொல்லுகிறார். பிரபுக்களின் ஆவியை அடக்குபவர், பூமியினுடைய ராஜாக்களுக்கெல்லாம் அவர் பயங்கரமான ஒரு தேவன். ஆனால் இப்படிப்பட்ட பயங்கரமான வல்லமையுள்ள தேவன் தன்னுடைய ஜனத்திற்காக என்ன செய்கிறாராம்? யுத்தம் செய்து யுத்தத்தை முடிவடைய பண்ணி தன் ஜனத்தின் கூடாரத்தை சமாதானத்தோடும் அவர் அந்த கூடாரத்தில் வாசம் பண்ணும் ஸ்தலமாகவும் மாற்றி விடுவார். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு நாமும் அவருடைய பிள்ளைகளாய் மாறும் பொழுது நாம் குடியிருக்கும் கூடாரத்தை சமாதானத்தோடு மாற்றி கொடுப்பார். நம்முடைய கூடாரத்தை அந்த வல்லமை உள்ள தேவன் வாசம் பண்ணும் ஸ்தலமாக மாற்றி விடுவார். தேவ பிள்ளைகளே, இதை விட ஒரு பெரிய சந்தோஷமான காரியம் இந்த வாழ்க்கையிலே ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு அந்த பெரியவராகிய பயங்கரமானவராகிய வல்லமையுள்ள நம்முடைய தேவன் நம்முடைய கூடாரத்திலே வந்து வாசம் பண்ண வேண்டும், நமக்கு சமாதானத்தை தர வேண்டுமானால் நாம் அவருடைய பிள்ளைகளாய் மாறி இந்த நிறைவான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம். நாம் ஜெபிக்கலாம். நன்றி சொல்கிறோம் பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு கூட நீங்க தெளிவா இடைப்பட்டீங்கப்பா. உம்முடைய பிள்ளைகள் தங்கியிருக்கிற அந்த கூடாரத்தை சமாதானத்தோடு நீங்க அவங்க கூட தங்கி இருக்கிற ஸ்தலமாய் உம்முடைய பிள்ளைகளை மாற்றுவதற்கு நீங்க தகுதிப்படுத்துங்கப்பா. நிறைவான நன்மைகளால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பி நடத்துங்க. உங்க வல்லமை உம்முடைய பிள்ளைகள் ருசி பார்க்கட்டும். உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.